உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ONLINE TAMIL சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ, நம்ம ONLINE TAMIL சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் நம்ம கூட பேச போறாரு. அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சையத், சவுதி அரேபியாவிலேருந்து பேசுகிறேன். Natural Tamil Medicine அப்படின்ற சேனல் நான் நடத்துகிறேன். அப்படி ஒரு பேர் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்த ஒரு நண்பரை பற்றி, ஒரு அருமையான நபரை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு விரும்புகிறேன். முக்கியமான விஷயம், அந்த நண்பரை நான் பார்த்தது கிடையாது, நேரில் பார்த்தது கிடையாது, தொலைபேசியில் மட்டும்தான் நான் தொடர்பு கொண்டிருக்கேன், பேசியிருக்கேன். நான் எப்படி என்னுடைய சேனல் என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்றது தெரிய வருது அவருக்கு. அப்படி இருந்தும் அவர் எனக்காக ஒரு உதவி செய்கிறார். எனக்கு யூடியூப்பை பற்றி எதுவுமே தெரியாது. சேனலை எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி டைட்டில் வைக்கணும், எந்த மாதிரி லோகோ க்ரியேட் பண்ணணும், எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த நண்பர் சொன்னார், இந்த மாதிரி க்ரியேட் பண்ணுங்க, இந்த மாதிரி லோகோ போடுங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் செஞ்சும் காமிச்சார். என்னுடைய முதல் சேனல் தென்காசி பக்கம். அந்த தென்காசி பக்கத்தில் லோகோ சம்மந்தம் இல்லாத லோகோவாக இருக்கும், சேனல் ஆர்ட்டு சம்மந்தம் இல்லாத சேனல் ஆர்ட்டாக இருக்கும். இந்த சேனலை மக்களுக்கு எப்படி எட்டி வைக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது யூடியூப்பில் சர்ச் பண்ணக்கூடிய டயத்தில் என்னுடைய நண்பர் மூலமாக இந்த நான் கூறக்கூடிய நண்பருடைய கான்டாக்ட் எனக்கு கிடச்சிது. அவர்கிட்ட பேசி அவர் எனக்கு எல்லாத்தையும் தெளிவாக எல்லாருக்கும் விரும்பக்கூடிய வகையில் எனக்கு சேனலுடைய ஆர்ட்டையும் என்னுடைய சேனல் லோகோவையும் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. இது சம்மந்தமாக நான் எத்தனையோ பேர்கிட்ட கேட்டிருக்கேன், எத்தனையோ நபர்கள்ட்ட கேட்டிருக்கேன். அவங்கெல்லாம் சொல்லக்கூடியது, நீங்கள் வாங்க, வந்து யூடியூப் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், இவ்வளோ ஃபீஸ் கட்டுங்க, இந்த அளவுக்கு பைசா செலவாகும், அப்படி தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய, எனக்கு இந்த யூடியூப் சேனல் க்ரியேட் பண்ணுறதுக்கே ஒருவர் என்கிட்ட 18,000 ரூபாய் 20,000 ரூபாய் கிட்ட வாங்கியிருக்காரு. அதை யாருன்னு நான் சொல்ல விரும்பலை. இப்படி ஒரு காலகட்டத்தில் இந்த நண்பர் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எனக்காக இந்த யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்காரு. சரி, அந்த நண்பர் எனக்காக ஃபேஸ்புக்கு பேஜு க்ரியேட் பண்ணியிருக்காரு. அதில் லோகோ, பேஜு, ஆர்ட்டு இதெல்லாமே க்ரியேட் பண்ணியிருக்காரு. அருமையாக இருக்குது. ட்விட்டர்லையும் எனக்கு பேஜு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாரு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்காக ஒரு வெப்சைட்டு naturaltamilmedicine.in அப்படின்ற பேரில் ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. அவர் என்னமோ சொன்னார், டொமினோ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு அந்த வெப்சைட்டை, அதில் தான் வெப்சைட்டை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன், உங்களுக்காக அதில் தான் நான் வெப்சைட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது பேர் கூட எனக்கு தெரியல. அவர் ரொம்ப நல்ல தெளிவாக நிதானமாக யோசித்து செஞ்சுருக்காரு. இந்த பேஜுக்கு இந்த ஃபோட்டோ, இந்த பேஜுக்கு இந்த லோகோ போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு செஞ்சுருக்காரு. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம், ஒரு தெரியாத ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சதை தெரியப்படுத்துகிறாரு.
அதுக்கு உதாரணமாக அந்த பேஜில் நமக்கு ஆடு எப்படி போடணும், அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி போடணும், அட்வர்டைஸ்மெண்ட் எந்த மாதிரி போட்டால் எந்த மாதிரி வரும், இந்த அட்வர்டைஸ்மெண்ட் போட்டால் எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும், எந்த அளவுக்கு வியூவர்ஸுக்கு வந்து ஒரு சந்தோஷப்படுவாங்க, வியூவர்ஸ் வந்து நல்லா அதிகமாக வருவாங்க அப்படின்ற அளவுக்கு அவரும் நல்லா யோசித்து நிதானமாக நமக்கும் தெளிவுபடுத்தி காமிக்கிறாரு. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அவர் வந்து எவ்வளவு சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தையும் தூண்டுது. அந்த நண்பர் வேறு யாரும் இல்லைங்க, online Tamil Anand Babu. Mister Anand, வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வளர்க online Tamil. Thank you friends.
நன்றி மிஸ்டர் சையத். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து பணம் சம்பாதித்திருக்கணும் இல்லையோ, நல்ல நண்பர்களையும் நல்ல மனிதர்களையும் அதுவும் உலகளவில் நல்ல நண்பர்களையும் சம்பாதித்து இருக்கிறேன். அதற்கு மிஸ்டர் சையதும் ஒரு மிகப்பெரிய உதாரணம். நான் இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சேனல்ல Tenkasi Pakkam அப்படின்ற ஒரு சேனலை ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அதுதான் இவருடைய சேனல். அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. சப்போஸ் அந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோவோட லிங்க் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவை நீங்க போய் பாருங்க. அந்த ரிவ்யூ பண்ண வீடியோ முடிந்த பிறகு அவர் என்னோட தொடர்பு கொண்டாரு. நானும் அவரும் நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். YouTube channel, Google AdSense, AdMob இதை பத்தி எல்லாம் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். அவருக்கும் பல சந்தேகங்கள் இருந்தது. அந்த சந்தேகங்கள் அனைத்தும் ஒரே நாளில் தீர்க்கப்பட்டது. இப்ப அவருக்கு Natural Tamil Medicine அப்படின்ற ஒரு சேனலை உருவாக்கி அந்த சேனல்ல லோகோ, சேனல் ஆர்ட் மற்றும் யூடியூப் சேனலுக்கு தேவையான அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் GoogleAdsense மூலமாக ஏர்ன் பண்ணணுன்றதுக்காக GoogleAdsense blog ஒன்று உருவாக்கப்பட்டு, அதாவது naturaltamilmedicine.in அப்படின்ற வெப்சைட் ஒன்று உருவாக்கப்பட்டு அதுல Google AdSense place பண்ணி அவர் இந்த இதுலையும் வந்து ஏர்ன் பண்றதுக்கு எல்லா வகையும் செய்யப்பட்டுள்ளது. இப்ப அவர் ரெண்டு இன்கம் பார்த்துட்டு இருக்காரு. ஒன்னு யூடியூப் சேனல்ல இருந்து, இரண்டாவது GoogleAdsense பிளாக்ல இருந்து. இந்த Natural Tamil Medicine சேனலோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த லிங்க் நீங்க கிளிக் பண்ணி அந்த சேனலையும் போய் பாருங்க. அந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. யூடியூப் சேனல் மட்டும் இல்லாமல் GoogleAdsense blog ஆரம்பித்து அதன் மூலமாக ஏர்ன் பண்ணணும்னு நினைப்பவராங்க நீங்கள் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி பிளாக் நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைப்பீங்க, அதை பத்தி கமெண்ட்ல தெரிவிங்க.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.